அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் கடும் துயரத்திற்கும் துன்பத்திற்கும் ஆளாகி இருந்த சமயத்தில் மக்காவில் பல்வேறு பகுதிகளிலே சுற்றி திரிந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். எப்படியாவது மக்காவில் வாழக்கூடிய காபிர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அல்லும் பகலும் அயராமல் கடுமையாக உழைத்தார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்த அளவிற்கு அங்கு இஸ்லாமிய தாக்கத்தை உண்டாக்க முடியவில்லை. சஹாபாக்கள் அங்கு வந்து அதிகமான மக்கள் வந்து சஹாபாக்களாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் சஹாபாக்களுடைய எண்ணிக்கை இஸ்லாத்தை நோக்கி மாற்றம் அடைந்ததே தவிர ரொம்ப குறைவான மக்களாகத்தான் ஈமான் கொண்டிருந்தார்கள். அப்ப இந்த சூழலை கருத்தில் கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுமனமே உள்ளூர்ல மட்டும் இருந்துகிட்டு பிரச்சாரம் பண்ணா பத்தாது, வெளியூர் வாசிகளுக்கும் தாவா பண்ணணும் அப்படின்னு சில முஸ்தீபுகளை முயற்சிகளை மேற்கொள்கிறார். இதற்கிடையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கத்து காஃபிர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இவரை இப்படியே விட்டு வைத்தால் இவர் ஒட்டுமொத்த ஊரையும் கெடுத்துருவாரு, இவர் கொள்கையை சொல்லி மக்களை வழிகெடுத்துருவாரு என்று மக்கத்து காஃபிர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு போய் அபுதாலிப் என்ற ஒரு பள்ளத்தாக்குல சமூக பரிஷ்காரம் செய்து ஒதுக்கி வைத்திடுறாங்க. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பத்தாரை அவர்களுடைய தோழர்களை எல்லாம் கொண்டு போய் ஒரு பள்ளத்தாக்குல கொண்டு போய் தள்ளிவிட்டு, நீங்க இந்த பள்ளத்தாக்குல தான் வாழணும், ஊருக்குள்ள வரக்கூடாது, வணிகம் பார்க்கக்கூடாது, வியாபாரம் செய்யக்கூடாது, பொண்ணு எடுக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஏகப்பட்ட தடை உத்தரவுகளை போட்டு கடுமையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த ரொம்ப ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை அது. அதுக்கு பிறகு கவலை ஆண்டுன்னு சொல்லி ஒரு ஆண்டு வருது. அதாவது அபுதாலிப் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மிக உறுதுணையாக இருந்த தன்னுடைய சின்ன தந்தை அவரும் மரணத்தை எய்து விடுகிறார். தன்னுடைய துணைவியார் ஹதிஜா நாயகம் அவர்களும் மரணப்படுக்கையில் விழுந்து விடுகிறார். இந்த காலகட்டத்துல அதிகமான மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உறுதுணையாக இருக்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா சஹாபாக்களை வந்து தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி நாடு விட்டு நாடு தப்பித்து ஓடக்கூடிய நிலைமை அன்னைக்கு ரொம்ப ஒரு போர்க்கால சூழலாக உருவாகி இருந்தது. அப்ப இது இப்படியே நிலைமை நீடிச்சிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, வெளியூர் வாசிகளுடைய உதவியாச்சும் நமக்கு தேவைப்படுது என்ற கருத்துல கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ஹஜ்ஜுடைய நேரத்துல மட்டும் என்ன செய்வாங்கன்னா, அந்த பள்ளத்தாக்கை விட்டு வெளியே வருவாங்க. வெளியே வந்து அங்க வரக்கூடிய ஹாஜிகள் வெளியூர்ல இருந்து வராங்க இல்லையா ஹஜ்ஜுக்காக வேண்டி, அவங்கள தனிமையில சந்தித்து அந்தரங்கத்துல போய் தாவா செய்து யாருக்கு தெரியாம ஒளிவு மறைவாக இஸ்லாத்தை எடுத்து சொல்லி இப்படி ஒரு சில கூட்டத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயார்படுத்துறாங்க. அந்த கூட்டத்தார்கள் இது எப்ப நடக்குதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் பட்டம் பெற்று நபியாக்கப்பட்டு 11வது ஆண்டுல இந்த நிகழ்வு நடக்குது. அப்ப இவங்க யாருன்னு கேட்டா மதீனாவாசிகள். இந்த மதீனாவாசிகள் ஒரு குறிப்பிட்ட பேரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்தித்து பையத்து கொடுத்து நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று உறுதிமொழி பூண்ட பிறகு மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போன பிறகு அங்க சில சஹாபாக்களை அவங்க உள்ளூர்ல பல மக்களை சந்தித்து இந்த செய்தி எடுத்து சொல்லி, இந்த நபிகள் நாயகம் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இறை தீர்க்கதரிசி தான், அவர் உண்மையான நபி தான், அவரை சந்தித்து நம்ம பையத்து கொடுப்போம், அவரை நபியா ஏற்றுக்கொள்வோம் வாங்கன்னு சொல்லி அடுத்த 12, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக நியமிக்கப்பட்ட நபித்துவ ஆண்டு 12ஆம் ஆண்டிலே காபாவுக்கு ஹஜ்ஜி செய்ய வருகிறார்கள். வரக்கூடிய அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனிமையில் சந்தித்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு 12 பேர் வந்து பையத்து செய்யறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி நபியா ஏற்றுக்கொள்வதா இருந்தா அதுக்கு சில வழிமுறையாக கடைபிடிக்கணும். இப்ப நாமளும் அதை கடைபிடித்து தான் ஆகணும். இப்ப நம்ம வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னா மட்டும் போதாது. நாம இந்த கலிமாவை சொன்ன பிறகு மேற்கூறப்பட்ட இந்த உடன்படிக்கையை நம்ம கட்டாயமா இப்ப எடுக்கணும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கூட உயிரோட இல்லை, இல்லாவிட்டாலும் இந்த ஒப்பந்தத்தை தன்னளவிலே நாம் என்ன செய்ய வேண்டும், இது ஒப்பந்தமாக இஸ்லாத்துடைய நிலைப்பாடாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, இதை நான் கடைபிடிப்பேன் என்று நமக்கு நாமே ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, சஹாபாக்கள் அன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒப்பந்தம் செய்யறாங்க. ஏன்னா ஒப்பந்தம் செய்தால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அங்கீகரிப்பாங்க. ஏன்னா ஒரு நபியாக நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் மட்டும் சொன்னா பத்தாது, இன்னென்ன காரியங்கள்லாம் செய்ய மாட்டேன்னு எனக்கு உத்தரவாதம் கொடுங்க, இன்னென்ன பாவங்கள்லாம் புரிய மாட்டேன் என்று எனக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தால்தான் நான் உங்களை வந்து ஏற்றுக்கொள்வேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டவட்டமாக தெரிவித்து விடுகிறார்கள். ஒரு வந்து முஸ்லிம் ஆவதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் போதும். இருந்தாலும் ஒருவர் கலிமா சொன்னாலும் கூட இஸ்லாத்துக்குள் உள்ள ஒரு வந்த பிறகு முழுமையாக வந்துவிட வேண்டும். ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபி சில்மி காஃபா, நம்பிக்கையாளர்களை இஸ்லாத்துக்குள் முழுமையாக நுழையுங்க. அந்த முழுமையாக நுழைவதற்குண்டான அடிப்படை சட்டத்திட்டங்களை தான், ஷரத்துகளை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு விதிக்கிறாங்க. அது என்ன ஒப்பந்தம் கேட்டா, அதாவது 12 சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ்வை சந்தித்து ஒப்பந்தம் போடுறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஒப்பந்தம் போட்டார்கள்? சஹாபாக்கள்ல இருக்கக்கூடிய உபாதா பின் சாபித் என்ற ஒரு நபித்தோழர் சொல்றாரு, எங்களிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஒப்பந்தத்தை பெற்றார்கள் என்று கேட்டால், இது புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ்.
அவர் உபாதா பின் சாமித் சொல்றாரு, பாயிஊனி, எங்களிடத்தில் நபிகள் நாயகம் ஒப்பந்தம் செய்தார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாயிஊனி, என்னிடத்தில் நீங்கள் ஒப்பந்தம் செய்யுங்கள். அலா அல்லா துஷ்ரிக்கு பில்லாஹி ஷையா, அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பதில்லை என்று என்னிடத்தில் ஒப்பந்தம் செய்யுங்கள். வலா தஸ்ரிகு, திருடுவதில்லை. வலா தஸ்னு, விபச்சாரம் புரிவதில்லை. வலா தக்துலு அவுலாதக்கும், உங்கள் குழந்தைகளை கொல்லுவதில்லை. வலா தாத்து பி புஹதானின் தஃப்தரூனஹு பைன ஐதீக்கும் வ அர்ஜுலிக்கும், நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் யார் மீதும் அவதூறு சொல்லுவதில்லை. வலா தஅசூ ஃபீ மஅரூஃபின், நல்ல காரியத்தில் மாறு செய்வதில்லை என்று எனக்கு ஒப்பந்தம் செய்யுங்கள். அதாவது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, உங்க குழந்தைகளை கொல்லக்கூடாது, இந்த காலத்திலையும் எதிர்காலத்திலையும் அவதூறு சொல்லக்கூடாது, இதையெல்லாம் செய்ய மாட்டேன் என்று இடத்தில் ஒப்பந்தம் செய்யுங்கள். நல்ல காரியத்திலும் மாறு செய்ய மாட்டேன் எனக்கு ஒப்பந்தம் செய்யுங்கள் என்று சொன்ன பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபமன் ஃபி மின்கும், உங்களில் யார் இவ்வாறு மேற்கூறப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை சரிவர கடைபிடிக்கிறார்களோ, ஃபஅஜ்ருஹு இலல்லாஹி, அவருடைய கூலி அல்லாஹ்விடத்திலே உண்டு. வமன் அஸாப மின் ஸாலிக ஷையா, மேற்கூறப்பட்ட காரியத்தில் ஏதாவது ஒன்றை ஒருவர் செய்து விட்டால், அதாவது மேற் சொல்லப்பட்ட அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது, நல்ல காரியத்துக்கு மாறு செய்யக்கூடாது என்ற இந்த சட்ட விதிகளை ஒருவர் மீறிவிட்டால், மேற்கூறப்பட்ட இத்தனை செயல்களில் ஏதாவது ஒரு செயலை அவர் மீறி நடந்தால் கூட, அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஉகிப ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் அதற்காக வேண்டி அவர் தண்டிக்கப்பட்டால், ஃபஹுவ கஃபாரத்துன் லஹு, அதுவே அவருக்கு பாவ பரிகாரமாகும். உதாரணத்துக்கு ஒருத்தர் திருடிட்டார்னு வைங்களேன், திருடிட்டார்னா அவருக்கு இஸ்லாமிய அடிப்படையில் என்ன தண்டனை? கையை வெட்டணும். அப்போ ஒருத்தர் திருடி கையங்களமா மாட்டிக்கிட்டாருன்னா, அவர் கையை வெட்டிட்டாங்கன்னா இந்த உலகத்திலே அவருக்கு உண்டான தண்டனை கொடுக்கப்பட்டது. திருட்டு குற்றச்சாட்டுக்காண்டி நாளைக்கு மறுமையில அல்லாஹ்விடத்துல அவருக்கு விசாரணை கிடையாது. ஏன்னா உலகத்துலதான் அல்லாஹ் தண்டனை கொடுத்துட்டானே. அது போல ஒருத்தர் விபச்சாரம் செய்யறாரு, விபச்சாரம் செய்து மாட்டிக்கிட்டாரு, இவரை கையங்களமா புடிச்சிட்டாங்க. இப்ப இவருக்கு என்ன தண்டனை? திருமணமாயிருந்தா மரண தண்டனை, திருமணமாகட்டா 100 கசையடி. ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அசானியத்து வசானி ஃபஜலிது குல்ல வாஹிது மின்ஹுமா மியத்த ஜல்தா, விபச்சாரம் செய்ய ஆண்களுக்கு விபச்சாரம் செய்யும் பெண்களுக்கு 100 கசையடி கொடுங்க என்று அல்லாஹ் திருமறையில பேசுகிறான். அப்ப திருமணமானவர்கள் விபச்சாரம் செய்தால் மரண தண்டனை, திருமணமாவாதவர்கள் விபச்சாரம் செய்தால் அவர்களுக்கு 100 கசையடி. இந்த அடிப்படையில அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டால் இந்த விபச்சாரம் குறித்து நாளை மறுமையில விசாரணை கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல அல்லாஹ் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டானே. அததான் ரசூலா சொல்றாங்க, இந்த உலகத்துல ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் அவர் தண்டனை வழங்கப்பட்டால் ஃபஹுவ கஃபாரத்துன் லஹு, அவருக்கு அதுவே பரிகாரமாக அமைந்துவிடும். வமன் அஸாப மின் ஸாலிக ஷையா, மேற்கூறப்பட்டவற்றில் ஒருவர் ஒரு பாவத்தை செய்து விட்டால், உதாரணம் திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, இது போன்ற தண்டனைகள்ல ஒருத்தர் ஈடுபடுகிறார், விபச்சாரம் பண்ணிட்டாரு, ஆனா வந்து உலகத்துல மாட்டல. இப்படி மாட்டாத பட்சத்துல அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமன் அசாப, யார் மாறு செய்கிறாரோ, மின் ஸாலிக ஷையா, மேற்கூறப்பட்ட ஒரு காரியத்தில் யாராவது மாறு செய்தால், சும்ம சத்தரஹுல்லாஹு, அல்லாஹ் அதை மறைத்து விட்டால், இவர் செய்த பாவத்தை இந்த சமூகத்திற்கு தெரியாம அல்லாஹ் மறைச்சிட்டான். ஏன்னா எவ்வளவு பேர் எவ்வளவு பாவம் செய்யறான், செய்யறவன் போற அண்ணா மாட்டிக்கவா செய்யறான். அப்ப செய்யற பாவத்தை அல்லாஹ் தான் மறைக்கிறான். அவங்க செஞ்ச பாவத்தை சமூகத்துல அவங்க கேவலப்பட விடாம அல்லாஹ் அவங்கள அதை மறைக்கிறான். இப்படி மறைக்கப்பட்டவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி யாருடைய பாவத்தை அல்லாஹ் சத்தரஹுல்லாஹு, அல்லாஹ் மறைத்து விட்டானோ, ஃபஹுவ இலல்லாஹ், அவரை பற்றிய முடிவு அல்லாஹ்விடத்தில் உண்டு. இன்ஷா அஃபா அன்ஹு, அல்லாஹ் நாடினால் அவரை மன்னிப்பான். முதல்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இன்ஷா அஃபா அன்ஹு, அல்லாஹ் நாடினால் அவரை மன்னிப்பான். வ இன்ஷா ஆகபஹு, அல்லாஹ் நாடினால் அவரை தண்டிக்கவும் செய்வான். இது மறுமையில, உலகத்துல கிடையாது. அல்லாஹ் வந்து ஒருத்தர் உபச்சாரம் பண்ணவரை இந்த உலகத்துல காட்டி கொடுக்கல, மறைச்சிட்டான், அவர் தவற மறைச்சிட்டான். நாளை மறுமையில விசாரணைக்கு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல அல்லாஹ்வுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு. அப்ப அல்லாஹ் நாடினா நீ அன்னைக்கு உபச்சாரம் பண்ண, உனக்கு அதுக்குண்டான தண்டனை போய் அனுப்பி அப்படின்னு அல்லாஹ் தண்டனைக்காக நரகத்துல கொண்டு போய் தள்ளுவான். இல்ல அல்லாஹ் என்ன செய்வான், சரி போடா ஏதோ பலகீனத்துல செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி ஏதோ கருணையின் அடிப்படையில அவனை மன்னிக்கவும் செய்யலாம். இந்த ரைட்ஸ் அல்லாஹ் வந்து தன்னிடத்துல இருப்பதாக ரசூல்லா வந்து என்ன சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல இந்த ரைட்ஸ் அல்லாஹ் மறுமையில அவன் வச்சிருக்கிறான். இந்த உலகத்துல தப்பித்தவர்களுக்கு நாளை மறுமையில் தண்டிக்கவும் படலாம், அவர்கள் தீக்கிரையாக்கப்படலாம் அல்லது மன்னிக்கவும் படலாம் என்று ரசூலுல்லாஹி சொல்றாங்க. ஃபபாயஅனாஹு அலா தாலிக, இந்த விவகாரத்தின் மீது நாங்கள் ஒப்பந்தம் செய்தோம் என்று புகாரில் வரக்கூடிய 18வது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. உபாதா பின் சாபித் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, உபாதா பின் சாபித் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆதாரப்பூர்வமான நபிமொழி நமக்கு என்ன செய்தி உணர்த்ததுன்னு கேட்டா, அன்னைக்கு மதீனாவுல இருந்து வந்த சஹாபாக்கள் மக்காவுல ரசூலாவை சந்தித்து ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. இந்த ஒப்பந்தத்தை தான் இந்த ஹதீஸ் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. இந்த சம்பவத்தை வரலாற்று நிகழ்வாக எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, அகபா உடன்படிக்கைன்னு சொல்றாங்க. அதாவது வந்து முதல் அகபா உடன்படிக்கை அத மினாவில வந்து இது வச்சு நடக்குது. மக்காவில இருக்கக்கூடிய மினாவில் பக்கத்துல இந்த உடன்படிக்கை நடக்குது. அப்ப அந்த முதல் அகபா உடன்படிக்கை என்பது இந்த நிகழ்வு தான். இதுக்கு பிறகு சஹாபாக்கள் மதீனாவுக்கு போய் அங்க மக்களை சந்திச்சு பிரச்சாரம் பண்ணி அடுத்த ஆண்டு வரும் பொழுது அவங்க 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் வராங்க. அந்த இரண்டாவது அகபா உடன்படிக்கை குறித்து இன்ஷா அல்லாஹ் இதோடைய நீட்சியை என்ன செய்வோம், நாளைக்கு பார்ப்போம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.